சரிங்க, அப்ப நான் வாரேன்.
இந்தாங்க.
ஒண்ணுதான் தானே நகை வாங்கினேன், அது என்னது?
நீங்க கல்யாணத்துக்கு நகை வாங்குறீங்க. நம்ம கடையில இப்படி கல்யாணத்துக்குன்னு தாலி கொடியோ நகையோ எது எடுத்தாலுமே அவங்களுக்கு சேலை நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? எத்தனை ரூபாய் அந்த சேலை வரும்?
நம்ம கடையில மூணு பவுனுக்கு மேல எடுக்கிறவங்களுக்கு கல்யாண சேலையா வந்து ஏழாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள தரோம் சார். இந்தாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நான் வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
நகை எடுத்தாச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், இல்லைன்னா சொல்லலைன்னா அதுக்கும் கத்துவாங்க.
யாரு ஃபோன் பண்றதுன்னு தெரியலையே. ஆ சொல்லுங்க.
எம்மாடி நகை எடுத்துட்டேம்மா. நகை ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்திருக்குமா.
ஓ அவ்வளோ வந்துருச்சா? சரி சரி.
நகை எடுத்ததுக்கு கல்யாண பட்டா சொல்லி ஒரு பட்டு புடவை ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நம்ம எப்பயும் எடுக்கிற கடை தானே?
ஆ ஆமாம்மா, அந்த கடையில தான் எடுத்திருக்கேன்.
சரி, இப்ப பட்டு புடவையும் அவங்க எடுத்தாங்களே என்னன்னு வேற தெரியல. இந்த புடவையே முகூர்த்த புடவையா கூட கொடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறீங்களா?
எம்மாடி இங்க போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்குது, இப்ப என்ன பண்றது?
வந்துட்டு கொடுத்துட்டு உடனே கிளம்பிடலாம் வாங்க.
ஆ சரிம்மா, நான் இந்தா வந்துடுறேன்.
ம் சரி சரி பாருங்க. என்னமோ தெரியல, இந்த கல்யாணத்துக்கு நம்ம தான் முகூர்த்தப்பட்டும் தாலி கொடியும் எடுத்து கொடுக்கணும்னு எழுதி இருக்கோ என்னவோ.
என்னக்கா பாத்திரத்தை போட்டு என்னத்த பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லையா, இந்த கதிர் தம்பியோட நிச்சயத்துக்கு போனேல.
ஆமா, அதுக்கு என்ன போ?
இல்ல ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், அதான் எனக்கும் பிள்ளைங்கன்னு பெருசா எதுவும் இல்லை. இந்த கல்யாணத்துக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு. சரி தாலி கொடி எடுத்து கொடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சு உங்க மாமாட்ட சொன்னேன். உங்க மாமா நகை எடுத்துட்டாராம். அப்புறம் அந்த இதுல நகை கடையில முகூர்த்த புடவை ஒன்று கொடுத்தாங்களாய்யா, அதான் எடுத்துட்டு வர சொன்னேன். கொடுத்துடலான்னு கொடுத்துடணும்னு ஆசைப்படுறேன், கொடுத்துருவோம் தானே?
இந்த மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்தாதாக்கா நல்லது நமக்கு நடக்கும். நீ குடு, ஒன்னும் குறவு இல்ல.
சரிடா தம்பி.
சரிக்கா, நான் மாப்பிள்ளை வீடு வரைக்கும் போயிட்டு மாப்பிள்ளை பத்தி எதுவும் தகவல் எதுவும் கிடைச்சுதான்னு நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம் சரியா, பார்த்து போயிட்டு வா. வாயா உக்காரு, காப்பி எதுவும் வச்சுட்டு வரவா?
இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏப்பா
இல்லத்த சும்மாதான். கதிர் ரொம்ப நல்ல பையன் அத்தை, நீங்க வாங்கி கொடுங்க. நல்ல பையன், என் நண்பனும் கூட.
நன்மைன்னு சொல்ற, நிச்சயத்துக்கு ஏன் வரல?
அதான் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு காவியவை அடிச்சு துரத்திவிட்டேன்ல, அதுல அவனுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. அவன் அந்த பொண்ணு தங்கச்சின்னு நினைச்சிட்டு இருந்தான்.
அதான் என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி பண்ணிட்டேன்னு என்னை அடிச்சுட்டானா, அதுலேருந்து அவன்கிட்ட பேசுறதில்ல. என் மேலதான் தப்பு இருந்தாலும் ஒரு மாதிரி தயக்கமா இருக்கு. எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கான், அவனை போய் தப்பா நினைச்சிட்டோமேன்னு தான் கவலையா.
இதுல என்னையா இருக்கு? நட்புனா ஆயிரமும் தான் இருக்கும், சண்டையும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா உண்மையான நட்புன்னு இருக்குமா? அவன் உன் மேல பாசம் வச்சிருந்ததுனாலதான் நீ தப்பு பண்ணோன்னே உன்னை தட்டி கேட்டிருக்கான். இதெல்லாம் பெருசு நினைச்சிட்டு நீ பேசாம இருக்கிறத, அவன் கல்யாணத்துல நீ தான் முன்ன நின்னு எல்லாம் பண்ணணும் வைக்கணும். நீ ஒதுங்கி நின்னுகிட்டு இருந்தா எப்படி? நாளைக்கு நீ நானும் உங்க மாமன் ஊர்ல இருந்து வந்துருவாரு, நம்மளே போயிட்டு இதெல்லாம் கொடுத்துப்புட்டு நீயும் அவன்கிட்ட நல்லபடியா பேசி எல்லாம் சமரசமாயிருங்க, சரியா?
ம் சரிங்க அத்தை.
இந்த பரங்கி கமண்டைக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்குமா?
வா வா, நான் சாதாரண ஆளுன்னு இவ நினைச்சுக்கிட்டா போல இருக்கு. இன்னைக்கு போடுற போட்ல இவ எப்படி பொட்டி பம்பா அடங்குறான்னு மட்டும் பாரு. ஏய், எவடி அவ வீட்டுக்குள்ள? வெளியே வாங்கடி. நீங்களா?
என்னமாச்சு, என்ன ஆச்சு, இங்க வந்து கத்திட்டு இருக்க?
ஓ, உனக்கு நான் கத்துறது மட்டும் தான் தெரியுது, உன் பொண்டாட்டி பண்றதெல்லாம் தெரியல. நான் என்னடி பண்ணேன்?
ரொம்ப நடிக்காதீங்க, உங்க நடிப்பெல்லாம் தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
ஏ இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
இங்க உன் பொண்டாட்டி நானும் என் மகளும் சாப்பிடுற சாப்பாட்டுல என்னத்தையோ கலந்துட்டான்.
எங்க ரெண்டு பேத்தையும் தான் அடிச்சு துரத்திட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? நாங்க மண்டைய போடணும்னு எங்களோட சோத்துல ஏதோ கலந்து கொடுக்குறீங்களா?
ஆமா, நீங்க முதல்ல கொண்டைய போடுங்கடி, மண்டைய போடுற ஆளுங்களா. முகரக்கட்டைய பாரு. இங்க வந்து ஆடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஆஞ்சு போடுவேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க. ஏற்கனவே பையனங்கானான்ற வயித்தெரிச்சல்ல உட்காந்துருக்கேன். நாங்க மட்டும் என்ன சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
இங்க பாருமா, கம்முனு புள்ளைய கூட்டிக்கிட்டு போ. நாங்க இருக்கிற வேதனையில நீ வேற நான் வாங்கி கட்டிக்கிட்டு போயிடாத.
போவா, எங்க போறது? எங்க போனாலும் எங்க ரெண்டு பேர்த்தையும் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? யாரு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காத, எல்லாரும் வெளியே வந்து நின்னு பாக்குறாங்க. உங்க ரெண்டு பேத்துக்கு அசிங்கம் கிடையாது, ஆனா நாங்களாம் மான ரோசம் உள்ளவங்க, எங்களுக்கெல்லாம் இது அசிங்கம். தயவு செஞ்சு போயிடுங்க. சோத்துல எதையோ கலந்து கொடுத்து நானும் என் மவளும் பின்னாடி புடுங்கிக்கிட்டு திரியிறோம். உங்களுக்கு அது பெருசா தெரியல, உங்களுக்கு இந்த மானம் சூடு சொரணதான் பெருசு இல்ல.
தயவு செஞ்சு இங்க போயிருமா, புள்ளைய காணோன்னு இருக்கோம், போயிருங்க.
போக முடியாது. இவ என்னத்த கலந்தான்னு சொல்ல சொல்லு. ஏ விளக்கெண்ணைகளா, விளக்கெண்ணைய தாண்டி கலந்தேன். என்னது விளக்கெண்ணையா? விளக்கெண்ணெய் என்ன பண்ணுன்னு இப்ப காட்டவா? காட்டு. அத என்கிட்ட காட்டாம பின்னாடி திரும்பி காட்டு. பின்னாடி அவன்டி இருக்கான், அவன்கிட்ட திரும்பி காட்டுறதுக்கு நான் உன்கிட்ட தாண்டி காட்டுவேன். சரி நீ காட்டு, நீ தான் பெரிய லங்கோடு லுங்கியாச்சே, காட்டு. என்ன பொசுக்குன்னு காட்டுன்ட்டா?
இங்க இருங்க, நீங்க செஞ்ச வேலைக்கு நானும் எங்க அம்மாவும் இந்நேரத்துக்கு மண்டைய போட்டிருப்போம். ஏதோ கடவுள் புண்ணியத்துல நாங்க தப்பிச்சிட்டோம். அதனால எல்லாரும் முன்னாடி என் அம்மா கால்ல ரெண்டு பேர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
அவங்க மட்டும் கேட்டா போதுமா, இல்ல உங்க மாமனார் எல்லாம் சேர்ந்து கேட்கணுமா?
அந்த ஆளு விழுகட்டும். அப்புறம் அவங்க வீட்ல ஒருத்தி இருப்பாளே, அந்த முட்டைக்கோசு மூஞ்சி, அவளும் என் கால்ல வந்து விழுகணும்.
காலை நீட்டுங்க, விழுந்துருவாங்க அவங்களே.
பரவாயில்ல, இந்த ஊர்க்காரங்க நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லாம் பேசுறாங்க. அந்த ஆளுக்கு ஒரு நன்றிய போட்டுருவோம். ஐயோ அப்பா,
ஏண்டி அந்த ஆள் எங்கடி இங்க இருக்கான்? அப்பான் சுப்பான் இருக்க.
அம்மா, அப்பா, அம்மா.
ஐயோ என்னங்க?
என்ன ரெண்டு பேரும் என்ன திருந்தலையா? மறுபடியும் இங்க வந்து ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு கொடுத்தது பத்தல போல இருக்கு, ரெண்டு பேத்துக்கு இன்னைக்கு சேர்த்து கொடுக்கணுமோ?
ஏங்க நான் கிடையாதுங்க, நான் எல்லாம் உங்க மாவதாங்க, அவதாங்க நீங்க கூட்டிட்டு வந்தா.
ஏம்மா, நீ தானே எல்லாமே பண்ண, என்னம்மா இப்ப என்னைய கோத்து விடுற?
எல்லாத்துக்கும் நான் காரணமா? நீ தாண்டி, உன்னால தாண்டி நான் இங்க வந்தேன்.
நானா காரணம்? நீ தானே என்ன இது பண்ண?
ஏய் ரொம்ப தப்பு பண்றடி, பெத்த தாயன்னு கூட பக்கமா என்ன அடிக்கிறடி.
எல்லாம் நீ பண்ணிட்டு இப்ப என்ன சொல்றியா?
எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நீ தான் காரணம்.
நான் மட்டுமா காரணம்? நீ என்ன? ஐயோ அம்மா.
மச்சான் மன்னிச்சிருங்க மச்சான், இதுங்க ரெண்டும் இங்க வந்து இப்படி பேசுங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் எதிர்ச்சியா தான் வந்தேன், மாப்பிள்ளைய பத்தி எதுவும் தகவல் கிடைச்சுதான்னு கேட்டுட்டு போலான்னு. திடீர்னு இதுங்க இங்க வந்து கத்திக்கிட்டு அதுங்களே சண்டையை போட்டு போதுங்க.
பாருங்க, இதுக்குதான் உங்க குடும்பத்துல பொண்ணு எடுக்க கூடாது பொண்ணு எடுக்க கூடாதுன்னு இந்த மனுஷங்கிட்ட தலையால அடிச்சுக்கிட்டு சொன்னேன். இப்ப புரியுதா? இதுதான் உங்க புள்ளையோட லட்சணமும் உங்க பொண்டாட்டியோட லட்சணமும்.
அவங்க பாட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்க. அவங்க சாப்பிடுற சோத்துல நீ தான் விளக்கணை கலந்த, நீ பண்ணுனதுதான் தப்பு. அவங்கள எதுக்கு அப்படி சொல்றீங்க? பட்டதுங்க என்னைக்காவது திருந்தி ஆகணும்ல. இதுங்க ரெண்டும் பாருங்க திருந்தாம வந்து இங்க சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குங்க. அதுவும் இப்ப நான் வரலன்னு வச்சுக்கோங்க, இங்க எதையாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. நான் வரவும் அதுங்களே அடிச்சுக்கிட்டு சண்டை போடுற மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி போயிருச்சுங்க.
அப்படியே நடந்து வாங்கடா தங்கம்.
வயசாயி போச்சு, இனிமேலாம் நடக்கலாம். நடங்க எட்டு வச்சு.
தூக்கலாம் மாட்டே தாத்தா, நடங்க. கால் எடுத்து வைங்கடா, எட்டு வச்சாதான் நடக்க முடியும். அப்படியே நின்னுகிட்டு இருந்தா அப்படி.
ஏங்க படிக்கட்டுல இருந்து நடக்கிறதுக்கு பயமா இருக்குங்க, கீழே இறக்கி விடுங்க.
இப்ப மேல இருந்து தூக்கி கீழே வச்சாச்சு, ஒரு படிதான் இருக்கு, கீழே எட்டு வைங்க.
அப்படிதான்டா அப்படிதான்டா, நடங்க நடங்க நடங்க.
பாத்தியா நடன்னு சொன்னா தொங்கிட்டு இருக்கியா? காலை மண்ணுல ஊன்றதுக்கே கஷ்டமா இருக்குது.
ஏங்க சின்ன வயசுல இப்படிதானே துரைய நடடா அப்படின்னு சொன்னோம்னா காலை தூக்கிக்குவான், மண்ணுல காலையே வைக்க மாட்டான். என் கால் மேல காலை வச்சுக்குவான், இல்லைன்னா உங்க கால் மேல கால் வச்சுக்குவான். இப்ப அதே மாதிரி இவனும் பண்றான் பாருங்களே.
ஆமாம்மா, இறங்குங்கடா தங்கம். அப்படி காலை தூக்கிட்டு இருந்தா எப்படி? தாத்தாவுக்கு கைய வலிக்குதுல, கீழே ஊனுங்க.
சேட்டை, சரியான சேட்டை புடிச்ச பையன், ரெட்டை சுழிக்காரன்.
ம் இன்னைக்கு என்னத்த சமைக்கிறது? ஷோ கடவுளே, தினமும் இந்த சமைக்கிறதே பெரிய டாஸ்கா இருக்கு போலயே. என்னத்தை சமைக்கிறது ஏதை சமைக்கிறதுன்னு மூளையை போட்டு குழப்பி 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 ஒரு வழி ஆகுது. ஐயோ அம்மா, ஐயோ நீங்களா? நான் யாரும் நினைச்சு பயந்துட்டேன். இது என்ன புதுசா அப்படி பின்னாடி வந்து தூக்கிட்டு இருக்கீங்க? என்னோட மனைவியை நான் தூக்குறேன், என்ன யார் சொல்ல போறா? உங்க மனைவியே இருந்தாலும் இப்படிதான் தூக்குவீங்களா? பயந்தே போயிட்டேன் தெரியுமா? இந்நேரத்துக்கு கையில ஏதாவது பொருள் வச்சிருந்தேன்னா நச்சுன்னு அடிச்சிருப்பேன். தீ அமகதியா இருப்ப போல இருக்கே. நான் தாமா உன்னை வந்து இப்படி தெரியாம தூக்குவேன், வேற யாரும் உன்னை தூக்க மாட்டாங்க. தப்பி தவறி குக்கர் கிக்கர் எதையாவது வச்சு அடிச்சு தொலைஞ்சிடாத. நானே பல டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீங்க வேற. கீழே இறக்கி விடுங்க. ஆத்தி, என் தங்கத்துக்கு என்ன டென்ஷன்னு தெரிஞ்சுக்கலாமா? ம், வீட்டுல இருக்க பொண்ணுங்களுக்கு என்ன கவலை, என்ன சமைக்கிறது என்ன பண்றது, அதேதான். இது ஒரு வேலையாமா? இதுக்கெல்லாமா போய் டென்ஷன் ஆவாங்க? பருப்பு எது இருந்தா சாம்பார் வை, இட்லி எது ஊத்து, அவ்வளவுதான். ம், மாவு இல்ல. மாவு இல்லையா? அப்ப சரி, சப்பாத்தி மாவு இருந்தா சப்பாத்தி போடு. ம், ரொம்ப நேரம் நின்னு போடுறதுக்கு காலெல்லாம் வலிக்கும். சரி, கடையில மாவு வாங்கிட்டு வரேன், செய்யறியா? தோசை எது ஊத்திக்கலாமா? சப்பாத்திக்கே கால் வலிக்குதுன்னா தோசைக்கு கால் வலிக்காதா என்ன? அடி பாவி, அப்ப நீ என்னதான் சமைக்கணும்னு இருக்க? குக்கர்ல ஒரு விசில் வச்சா சாதம் ஆயிடும். அப்புறம் ரசம் வச்சுக்கலாமா? கடையில எது சில்லி எது வாங்கிட்டு வரீங்களா? அவ்வளவுதானே, வாங்கிட்டு வந்தா போச்சு. சரிங்க. சமைக்க முடியும்னா பாரு, சமைக்க டென்ஷனா இருக்கு அப்படின்னா சொல்லு, கடையிலே இன்னைக்கு நைட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். மாமாவுக்கு தான் கடை சாப்பாடு சேராதுல்ல, அவருக்கு எப்படியா இருந்தாலும் சமைச்சுதான் ஆகணும். அதனால நான் இதை மட்டும் செஞ்சுறேன், அதை மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. அம்மா அப்பா துர்வாலா எங்க? நம்ம துர்வா குட்டி நடக்கிறதுக்கு பழகணும்ல, நடக்காமையே ஐயா எல்லாரும் தூக்க வச்சுக்கிட்டே இருக்காருல்ல, அதனாலதான் நடக்க வைக்கிறேன்னு சொல்லி அத்தையும் மாமாவும் தூக்கிட்டு போயிருக்காங்க பின்னாடி. அப்படியா? சரி, நான் போய் பாத்துக்கிறேன், நீ பாரு. இந்த துர்வாவை விட இவருதான் சரியான சேட்டை. சாரு நடக்கிறாருன்னு பார்த்தா இதுதான் நடக்கிற அழகா.
துரை, துருவா அப்படியே ஒன்ன மாதிரியே சின்ன வயசுல நீ எப்படியெல்லாம் சேட்டை பண்ணுவியோ அதெல்லாம் பண்றான்டா.
போதும், இன்னைக்கு நடந்தது, கை வலிக்கும். என்னப்பா வேலை முடிஞ்சுதா? ஆ, வேலை முடிஞ்சுதுப்பா. அப்பா உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். என்னப்பா என்ன விஷயம்? இல்லப்பா, இன்னைக்கு காலையில வேலைக்கு போகும்போது சந்தோஷ் மாப்பிள்ளைய பார்த்தேன். அவரு நடந்து போய்கிட்டு இருந்தாரு.
இது வண்டி இருந்துச்சு.
இல்லப்பா, அந்த வண்டியும் வந்து கதிரோடதாமா, அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில வண்டியெல்லாம் எதுவும் இல்லையா, நீங்க ஒண்ணு வாங்கிக்கலாம்லன்னு கேட்டேன். அவரு நான் இப்போ மகாவை படிக்க வச்சிட்டு இருக்கேன், போதாதுக்கு இப்போ மகா வேற மாசமா இருக்கு, வளகாப்பு அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்கு, வண்டியில போட்டு காசை வீண் பண்ண விரும்பல, அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டோனையும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஆ அதான் மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டி எதுவும் வாங்கி கொடுத்துட்டோம்னா அவர் அதை ஓட்டிட்டு இருப்பார்ல. அவர் வாங்கின வண்டியும் அவங்க த அக்காவுக்கு கொடுத்துட்டாங்களாமா. எனக்கு அது கேட்டோன்னுமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா. நம்ம ஒன்று வாங்கி கொடுத்துருவோமா?
இப்படிதான் இருக்கணும் தோற. தங்கச்சி வீட்டுக்கு ஒரு கஷ்டம்னு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறல்ல, இப்படிதான் இருக்கணும். நம்ம ஒன்று வாங்கி கொடுப்போயா. எனக்கு அப்புறம் என் தங்கச்சி குடும்பத்தை யாரு பார்ப்பாங்களோ வைப்பாங்களோன்னு ஒரு பக்கம் கவலை இருந்துட்டே தான் இருந்துச்சு. இப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ பார்த்து பண்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதே மாதிரி தான் தம்பிக்கு ஒரு நல்லது நடக்கணும். எப்பயும் நீ இதே மாதிரியே இருக்கணும்டா.
ஏம்மா அது ஏன் தங்கச்சிமா, ஏன் தங்கச்சி வீட்டுங்க நம்ம செய்யாம வேற யார் செய்வா? நாளைக்கு ஒரு வண்டி இப்போ ஃபோனில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நாளைக்கு போயிட்டு அதை ஆர்டர் பண்ணி அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் சரிப்பா, தாராளமாக பண்ணு. நல்ல வண்டியாக வாங்கி கொடு.
ம் என்னாச்சு மாமாவுக்கு? மாமா மாமா மாமா, உடம்பு எதுவும் சரியில்லை என்னன்னு தெரியலையே. மாமா மாமா மாமா, என்ன மாமா ஆச்சு?
ஒன்னும் இல்ல மகா, நீ தூங்கு. ஏன் எந்திரிச்சிட்டு இருக்க?
நீங்க பாட்டுக்கு தூங்காம முணங்கிட்டு இருக்கீங்க. என்னாச்சுன்னு கேட்டா என்ன போய் படுன்றீங்க? என்ன ஆச்சு
ஒன்னும் இல்ல மகா.
சொல்லுங்க மாமா, என்ன ஆச்சு?
இல்ல, காலையிலயும் நடந்து சாயந்தரமும் நடந்து வந்ததும் இல்லாம வடையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கங்க தெரு தெருவா சுத்துறோம்ல, அதான் இன்னைக்கு கால் ரொம்ப வலிக்குது.
இதுக்கு தான் சொன்னேன் ஒரு வண்டி ஒன்று வாங்கிக்கோங்க மாமான்னு. நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. காசு செலவாயிடும் காசு செலவாயிடும்னு.
இல்ல மகா, பரவாயில்ல.
ஏன் மாமா இப்படி பண்றீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஐயோ, நீ ஒன்னும் நினைச்சுக்காத, வாங்கிக்கலாம்.
ஒரு டியூலையாவது ஒரு வண்டி எடுக்கலான்னு பார்த்தா அதையும் வேணான்னு சொல்றீங்க. கேட்டா நான் படிக்கணும், குழந்தையெல்லாம் பிறக்கும், ஏற்பட்ட செலவு அப்படி இப்படின்னு.
என்ன சும்மா கால் வலிக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன், நீ போய் படுப்போம்.
கால் நீட்டுங்க,
மகா, ஐயோ, இந்த மாதிரி நேரத்துல நீ கீழே எல்லாம் உட்காந்துட்டு இருக்காத, காலை விடு, எனக்கு ஒண்ணும் இல்ல.
கம்முன்னு இருங்க. கொஞ்சம் காலை பிடிச்சு விட்டா கொஞ்சம் வலி நல்லா இருக்கும். நீங்க தூங்குங்க.
என்ன மகா, இந்த மாதிரி நேரத்துல நீ உட்காந்துட்டு வயிற்றுல தான் அடிபட்டுற போகுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க கம்முன்னு இருங்க மாமா.
கால் வலிக்குது மகா.
கால் வலினா சொல்லி இருக்கலாம்ல, இதை கூட சொல்லாம இருக்கீங்க.
ஒன்னும் இல்ல மகா.
காலையிலயும் நடந்து போயிட்டு சாயந்தரமும் நடந்து வந்துட்டு தெரு தெருவா வடையை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க மாமா.
எல்லாம் எதுக்காக? உன்னையே நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை எல்லாம் சந்தோஷமா வச்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தானே.
நீங்க ஒருத்தர் மெழுகா உருகிக்கிட்டு அந்த வெளிச்சத்துல நாங்க இருக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. காலையில ஒரு வண்டி வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மகா, படிக்கிற இன்னும் இதுக்கு வேற ஃபீஸ் கட்டணும்ல.
நான் வீட்ல இருந்து தான் படிக்கிறேன், காலேஜ் போய் படிக்கல. அப்படி இருக்கும்போது கரசுல அந்த அளவுக்குலாம் செலவு இல்லை. நீங்க கம்முன்னு இருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கோகுல். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஸ்வேதா. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.